இந்த சேனலில் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ வந்து ஒரு நாலாவது வீடியோ அல்பெருனி அப்படின்ற ஒரு ட்ராவலர். ஸோ அது நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை பற்றி என்ன அப்படின்னா வந்து இந்த புத்தகம் வந்து யாத்ரீகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்தியாவுக்கு வெளியிலிருந்து இந்தியாவுக்குள்ளே வந்து இந்தியாவை பற்றியும் இந்தியாவில் உள்ள மக்களை பற்றியும் இங்கே உள்ள கலாச்சாரங்கள், இங்கே உள்ள பிரச்சனைகள், இங்கே உள்ள அந்த கால சூழ்நிலைகள் பற்றியும், இங்கே உள்ள அந்த ஏற்ற இறக்கம், அந்த சாதி பிரச்சனைகள், இங்கே உள்ள அதிகாரத்தன்மை, இங்கே உள்ள மக்களோட கஷ்டம், அதை பற்றிலாம் வந்து நிறைய பேர் இந்தியாவுக்கு வெளியில் பிறந்து இந்தியாவுக்குள்ளே வந்து எழுதியிருப்பாங்க. அவங்கள தான் வந்து யாத்ரீகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியாவுக்குள்ளே இருக்கவங்க வந்து எழுத எழுதுறதை விட இந்தியாவுக்கு வெளியிலேருந்து வந்து எழுதுறவங்க வந்து ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக வந்து எழுதுவாங்க அப்படின்றதான் வந்து இந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து அவங்க யார், அவங்க எத்தனை வருஷம் பயணம் பண்ணாங்க, அவங்க எந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க, அதில் இந்தியாவை பற்றி என்ன இருக்குது அப்படின்றத பற்றி முழுக்க முழுக்க டிஸ்கஸ் பண்ணுறதா இந்த ஒரு புத்தகம். அப் இதுக்கு முன்னாடி நம்ம மூணு சாப்டர் பார்த்தாச்சு. இப்போ வந்து அல்புரினி அப்படின்றவரை பற்றியும் அவர் பண்ண ஒரு ட்ராவல் பற்றியும் அவர் இந்தியாவை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, அவர் என்ன ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து நம்ம சரித்திரத்தை வந்து புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.